குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். இப்ப நம்ம பார்க்க போற கிரகம் எதுனா செவ்வாய். இந்த sevvai peyarchi அப்படின்னு சொல்லும்போது இந்த செவ்வாய் என்பது நவக்கிரகங்களில் தளபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம். இது எந்த ராசிக்கு அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது மேஷத்துக்கும் விருட்சிகத்துக்கும் அதிபதி. அதே போல மகரத்தில் உச்சம், கடகத்தில் நீச்சம். இந்த sevvai peyarchi பாத்தீங்கன்னா ஒரு மாதம், அதாவது ஒரு மாதம் முதல் 1.5 மாதங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி நிகழக்கூடிய ஒரு கிரகம் இது. இப்போ 1.5 மாதங்களாக சனி பகவானோட சேர்ந்து கும்பராசியில் சஞ்சரித்து வந்த செவ்வாய், செவ்வாய்க்கிழமை, அதுவும் பாருங்க, செவ்வாய்க்கிழமையிலேயே பௌர்ணமி அன்று மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பல வாரங்களாக சனி பகவானோடு இருந்து வந்த செவ்வாய் சனியினுடைய பிடியிலிருந்து விலகி குருவின் ராசியான மீன ராசிக்கு செல்வது எல்லா ராசிகளுக்குமே மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் 4 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களை தர இருக்கிறது. இந்த மீன ராசியில் செவ்வாயினுடைய பெயர்ச்சி ஏப்ரல் 23ஆம் தேதி 2024 ஆண்டு இரவு 8:19 மீனராசிக்கு அங்காரக பகவான் பிரவேசம் செய்கிறார். இது நீர் ராசி, அதே மாதிரி ஆன்மீகத்தை குறிக்கின்ற ஒரு ராசி அப்படின்னு கூட சொல்லலாம். செவ்வாய் சஞ்சரிக்கும் காலத்தில் ஆன்மீக ரீதியான நடவடிக்கைகள் பொதுவாக அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் மீனராசியில் செவ்வாய் பகவான் 4 ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போகிறார். குரு வீட்டுல செவ்வாய், அப்போ குருமங்கள யோகத்தை கொடுக்க போகிறார். குருமங்கள யோகம் அப்படின்னு சொன்னால் எப்படி அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல நம்ம மிதுன ராசிக்கு பார்ப்போம். இப்போ மிதுன ராசி அப்படின்னு சொல்லும் போது தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துக்கு செவ்வாய் பகவான் வருகிறார். இதுவரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் இருந்தவர் இந்த தொழில் முடக்கம்லாம் நீங்கி நன்மைகள் நடக்க இருக்கிறது மிதுன ராசி நேயர்களுக்கு. வேலை செய்யும் இடத்தில் உங்களுடைய அர்ப்பணிப்பு மிகவும், அதே மாதிரி உங்களுடைய திறன்கள் அதன் மூலம் வெற்றியை அடைவதற்கான வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு தருணம். உங்கள் வேலை தொடர்பான பயணங்கள்லாம் அதிகரிக்கும்.
இது பல வகைகளில் உங்களுக்கு பலன் அளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த அங்காரக பகவான் கொடுக்க போகிறார். இந்த காலகட்டத்தில் கடின உழைப்புக்கான உங்கள் அர்ப்பணியின் விளைவாக உங்கள் திறன்கள் வலுவடையும். நீங்கள் வியாபாரம் செய்தால் அதிக லாபம் கிடைக்கும். இந்த பெயர்ச்சியின் போது உங்களுடைய போட்டியாளர்களுக்கு நீங்கள் கடினமான போட்டியாளராக செயல்பட வேண்டிய ஒரு தருணம் ஏற்படும். உங்களை ரொம்ப போட்டி நிறைந்தவர்களா நினைப்பாங்க. அது ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மையும் உண்டு. ஏன்னா 10ஆம் வீடு என்பது தொழில் ஸ்தானம். உங்களுக்கு ஏற்கனவே அங்காரக பகவான் பார்த்தீங்கன்னா 11க்கு அதிபதியானவர். 11 அப்படின்னு சொல்லும் போது 6க்கும் 11க்கும் அதிபதியானவர். லாபஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்தில் அமரும் போது சில நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல தொழில ஒரு மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பொழுதுமே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அந்த ஒரு விஷயம் வரும்போது நம்ம அதை பயன்படுத்திக்கணும். லாபங்கள் வரும்போது நமக்கு ஒரு சில விஷயங்கள் நடக்கும். அதே சமயத்துல தொழிலுக்காக பணம் விரயம் ஆகின்ற ஒரு தன்மையும் ஏற்படும். நல்லா புரிஞ்சுக்கணும். தொழிலுக்காக பண விரயம் ஏற்படும். அதே சமயம் ஒரு விதமான பயம் அச்சமும் ஏற்படுகின்ற வாய்ப்பும் இருக்கு. எதற்காக அப்படின்னா சகோதர வழியில அந்த ஒரு அச்சம் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பை இந்த அங்காரக பகவான் ஏற்படுத்துவார். அதனால கொஞ்சம் இந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்கு வேலை தொடர்பான ஒரு பயணங்களால் அனுகூலம் ஏற்படுகின்ற வாய்ப்பும் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபமும் கிடைக்கும். அது மட்டும் உண்மை. அதே போல இந்த வியாபாரத்திற்காக முதலீடு செய்யும் போது மட்டும் கவனமா பார்த்து முதலீடு செய்யுங்க. ஏன்னா பணம் விரயமாகக்கூடிய ஒரு தன்மையும் உண்டு. வரும், நல்ல லாபங்கள் வரும், பணம் நல்லா வரும். வந்தாலும் அது விரயத்திற்காக செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். அதுல மட்டும் கவனமா இருங்க. நன்றி. அடுத்தது கடகராசி. இப்ப கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டம செவ்வாய், 8ஆம் வீட்டுல செவ்வாய் சனியோடு இணைந்து இருந்த காலகட்டத்தில் நிறைய போராட்டங்களை சந்தித்தீர்கள்.
அதே மாதிரி நோய் நொடி இதெல்லாம் இருந்தது. பிபிலாம் அதிகமாக ஏறி இருக்கும். 8ல செவ்வாய் இருந்தால் பிபிலாம் அதிகமாக ஏறும். இதெல்லாம் விலகி சுபிட்சம் கிடைக்கின்ற ஒரு தருணம். கடகராசிக்காரர்களுக்கு 5க்கும் 10க்கும் அதிபதியானவர். கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா 8வது வீடான கும்பராசியில் அஷ்டமஸ்தானம் ஆகும். அதனால அஷ்டம சனியால் கடந்த அஷ்டம சனியோடு சேர்ந்து செவ்வாயும் அங்க இருந்ததுனால சில மாதங்களாக அவதிப்பட்டு வந்த கடகராசி நேயர்களுக்கு செவ்வாயும் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்ததால் பலவிதமான கஷ்டங்களை எதிர்கொண்டார், சங்கடங்களை எதிர்கொண்டீர்கள். மறைவு ஸ்தானத்திலிருந்து செவ்வாய் 9ஆம் வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். தொழிலை குறிக்கும் கிரகமான செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பது இந்த கடகராசினருக்கு வெற்றியை தரும் காலமாகும். அதே போல ஒரு சில விஷயத்தில் கவனத்தோடு இருக்கணும். எந்த மாதிரி விஷயத்தில்? இப்ப பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு பார்வைன்னு சொல்லும்போது 4, 7, 8 பார்வை உண்டு. அப்போ உங்களுடைய 3ஆம் வீட்டை 7ஆம் பார்வையாக பார்ப்பார். அதனால கூட்டு தொழில் செய்பவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் நன்மையாக இருக்கும். 3ஆம் வீடுன்றது சகோதர ஸ்தானம், முயற்சி ஸ்தானம். அந்த மாதிரி சகோதர வழியிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் முயற்சி எடுத்து செய்யும் போது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். அதிர்ஷ்டம் முற்றிலும் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே போல எதிர்பார்க்காத திடீர் சாதகமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்க துவங்கும். குறிப்பாக வேலை மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல மாற்றங்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த செவ்வாய் பகவான் ஏற்படுத்துவார். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களுக்கு, 4ஆம் இடத்திற்கு செல்கிறார். ராசிக்கு 4ஆம் இடம், 12க்கும் 5க்கும் அதிபதியானவர். அதே போல 12ஆம் வீட்டை கட்டுப்படுத்துகிறது. ஏப்ரல் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 4ஆம் வீட்டிற்கு சுகஸ்தானத்திற்கு செல்கிறார். இந்த பெயர்ச்சியின் போது ரியல் எஸ்டேட் பண்றவங்க நிலம் சம்பந்தப்பட்ட இந்த விஷயத்துல சாதகமான மாற்றங்கள்லாம் நிகழும். தனுசு ராசிக்கு இந்த sevvai peyarchi சொத்து வாங்கும் யோகத்தையும் கொடுக்கும். வெளிநாட்டு மூலங்களில் எதிர்பாராத லாபத்தை பெற முடியும். 4ஆம் வீடு என்பது சுகஸ்தானம், வண்டி, வாகனம், சொத்து, தொழில் இதையெல்லாம் சொல்லக்கூடியது.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனைத்து வசதிகளையும் ஆடம்பரங்களையும் வழங்கக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். செவ்வாய் இந்த 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாக இருப்பதால் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்புகளையும் தரக்கூடியதாக இருக்கும். அதே போல வெளிநாட்டில் வசிக்கும் தனுசு ராசியினருக்கு வெளிநாட்டுக்கு செல்ல விரும்பும் இந்த தனுசு ராசி நேயருக்கு இது ஒரு சாதகமான காலமாக இருக்கும். இந்த மீன ராசியில் செவ்வாய் பகவான் குரு வீட்டில் இருக்கிறதுனால குருமங்கள யோகத்தையும் கொடுக்க இது சாதகமான காலமாக உள்ளது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு 3ஆம் வீட்டிற்கும் 10ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர். இப்ப செல்லக்கூடியது 2ஆம் வீட்டிற்கு. குடும்பம், இந்த 2ஆம் வீடுன்றது குடும்பத்தை நம்ம எடுத்துப்போம். குடும்பம், வாக்கு, மனைவி, கண் சார்ந்த பிரச்சனை, இதெல்லாம் கல்வி, இதுக்கெல்லாம் உரியது. சனியுடன் சேர்ந்து செவ்வாய் சஞ்சரிச்ச இந்த 1.5 மாத காலம் கும்பராசி பலவிதமான நெருக்கடிகளையும் வேலை, தொழில் என்று எல்லா இடங்களையும் எதிர்கொண்டு இருந்தனர். இந்த நிலை மாறி நெருக்கடிகள் குறைந்து மன நிம்மதி கிடைக்கின்ற ஒரு தருணம். உங்களுடைய நிதி நிலையும் வலுவாக இருக்கும். என்ன ஒண்ணு, ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கணும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கிட்டீங்கன்னா நன்றாக இருக்கும். அதே போல எதிர்பார்த்த இடத்தில் பணம் கிடைக்கின்ற வாய்ப்பும் இருக்கும். வருமானம் அதிகரிக்கின்ற ஒரு தன்மையும் இருக்கு. ஆனா ஒரு சில விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய 5ஆம் வீட்டை 4ஆம் பார்வையாக பார்ப்பார். அப்போ சொந்த பந்தங்களிடம் நிதானத்தை நம்ம காட்ட வேண்டியது அவசியம். அதே போல குடும்பத்தில் மனைவியுடன், இப்ப பெண்களா இருந்தால் ஆண்கள், ஆண்களா இருந்தால் பெண்கள், கணவன் மனைவி, அப்படி இருக்கும்போது வார்த்தையில நிதானத்தை காட்டணும். ரொம்ப ரொம்ப நிதானத்தை காட்டணும். கோவப்படக்கூடாது. ஏன்னா செவ்வாய் கோவத்தையும் உண்டு பண்ணக்கூடிய ஒரு கிரகம்தான். பிபிலாம் ஏறாம பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்ப வெயில் காலம் வேற, கோவத்துல பிபிலாம் ஏத்திட்டு உடல் நலத்தை கெடுத்து கொள்ளாதீர்கள். கவனமா இருங்க. மற்ற விஷயங்கள் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். வருமானம் வரும், அதே மாதிரி நெருக்கடிகள்லாம், பொருளாதார நெருக்கடிகள்லாம் விலகும். நீங்கள் யார்கிட்டயாவது பணம் கேட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் நல்லா இருக்கு. மற்றபடி குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் அமைதியை நிலைநாட்டினீங்கன்னா குடும்பத்திலும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.